இந்த நாட்டில் நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்து என்று பதாகை வைத்ததை ஒரு சாதாரண கடைநிலை போலீஸ்காரர் போல மாவட்ட அங்கிருக்கக்கூடிய துணை கண்காணிப்பாளரே சென்று அந்த பதாகையை ஏறி இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக பிரிட்டிஷ்காரர்கள், அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி நில உத்தரவு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் நில சீர்திருத்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னால், மேற்கு வங்கத்திலும் கேரளாவிலும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் நில சீர்திருத்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னால் இந்த நாட்டில் உண்மையான உழவர்களாக, உற்பத்தியாளர்களாக இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கு 12 லட்சம் ஏக்கர் நிலங்களை சென்னை ராஜதானியில் வெள்ளைக்காரர்கள் கொடுத்தார்கள். அவர்கள் கொடுத்ததுடைய நோக்கம் எதுவாக இருக்கலாம், ஆனால் நிலமற்ற ஏழைகளுக்கு, உற்பத்தி செய்கிற உழவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த உன்னத நோக்கத்தை இன்றைய பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு பிந்தைய திராவிட மாடல் ஆட்சியும் காங்கிரஸ் கட்சி பிஜேபி ஆட்சிகளும் இந்த செயலில் எந்த அக்கறையும் செலுத்தவில்லை. 12 லட்சம் ஏக்கர் நிலங்களை கேட்டு மெய்யாக போராடினால் கொலை செய்வதும் துப்பாக்கியால் சுட்டுக் கொள்ளுவதும் வன்கொடுமை தாக்குதல்களில் இறங்குவதுமாக தொடர் நடவடிக்கையிலே இங்கே சாதி வெறியாட்டம் நடத்துகிறவர்கள், நில அபகரிப்பாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு வடிவமாகத்தான் இங்கே கீரனூர் முத்துராஜா அவர்கள் தன்னுடைய பஞ்சமி நிலங்களை மீட்டு தர கோரி சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை பலகையில் தொடுத்த வழக்கை ஒட்டி 12/11/25 நாள் பஞ்சமி நிலங்களை 4 மாதங்களுக்குள் திருப்பி கொடுக்க வேண்டும், அந்த வழக்கை முடித்து வைக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர், இப்படி பல்வேறு அதிகாரிகளுக்கு வட்டாட்சியர் வரை தாக்கீது அனுப்பி தீர்ப்பு நகலை அனுப்பியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நில கொள்ளையர்கள், அந்த மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய ராஜேந்திரன், அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி போன்றவருடைய நில அபகரிப்பு, மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்திவிட்டார்களே என்பதற்காக திட்டமிட்டு கூலிப்படைகளை ஏவி இரண்டு கைகளையும் முத்துராஜுடைய கைகளை வெட்டுகிறார்கள். அவர்கள் வெட்டியது மிகப்பெரிய கொடூரமான செயல். ஆனால் அதற்கு முன்னால் முத்துராஜ் அவர்கள் ஒரு விளம்பர பதாகையை, இந்த நீதிமன்ற தீர்ப்பாணையை நிறைவேற்றி என்று ஒரு பதாகையை மேலூரில் வைக்கிறார். இங்கே அங்கிருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர் சிவகுமார் அவர்கள் அந்த பதாகையை போய் கிழித்து எறிகிறார். நீதிமன்ற நடவடிக்கைகள், நீதிமன்ற அவமதிப்புகள் கொடுக்கக்கூடிய இந்த நாட்டில் நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்து என்று பதாகை வைப்பதை ஒரு சாதாரண கடைநிலை போலீஸ்காரர் போல மாவட்ட அங்கிருக்கக்கூடிய துணை கண்காணிப்பாளரே சென்று அந்த பதாகையை ஏறி கிழிக்கிறார் என்று சொன்னால், நீதிபதிகள் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பு இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர் யாருக்கு வேலை செய்து அதை கிழித்தெறிந்தார்? அவர் திட்டவட்டமாக சாதி வெறியர்களுக்கும் நில ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் விலை போகிற ஒரு கைவாளியாக சிவகுமார் இருக்கிறார். நாங்கள் நேரடியாக அந்த நீதிபதியை தீர்ப்பை நடைமுறைப்படுத்தி கைது செய், கொலை முயற்சி எடுத்தவர்களை கைது செய் என்று நானும் தோழர் நிலவழகனும் சென்று பார்க்கிற பொழுது குற்றவாளிகள் உயர்நீதிமன்றத்துக்கு போய்விடுவார்கள், நாங்கள் என்ன செய்வது என்று சொன்னார். ஒரு துணை கண்காணிப்பாளருக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் விதிகள் தெரியவில்லையா? இல்லை அதை போய் கேட்ட எங்களை முட்டாள்கள் என்று நினைக்கிறாரா என்கிற வினாவை நாங்கள் வைத்தோம். அவர்கள் நீதிமன்றத்தில் முன்பிணை இதற்கு கிடையாது, சரண்டர் பெயில் மட்டும்தான் இருக்கிறது. இந்த சரண்டர் பெயிலை அனுமதிப்பது கூட வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு எதிராக உயர்நீதிமன்ற நீதிபதிகள் செய்கிற அட்டூழியம். அந்த வகையிலே அந்த இளைஞருக்கு இன்று வரை சீருதவி திட்டங்களும் கொடுக்கவில்லை, அவருக்கு பாதுகாப்பு வழங்கவில்லை. வன்கொடுமை தடுப்பு சட்டம் விதிகள் 95 கீழ் பாதிக்கப்பட்ட அல்ல பாதிக்கப்படுவார் என்று அனுமானிக்கப்படுகிற பட்டியல் சமூக இளைஞர்களுக்கு துப்பாக்கி வழங்க வேண்டும் என்று விதிகள் இருக்கிறது. எங்கே தீண்டாமை வன்கொடுமைகள் நிலவுகிறதோ அங்கெல்லாம் சென்று அவர்களுக்கு நோடல் ஆபீசர் மூலமாக, மாவட்டத்துக்கு இரண்டு நோடல் ஆபீசர் மூலமாக அந்த சீருதவிகளை மட்டுமல்ல, அங்கே நடக்கக்கூடிய கலவரங்களை தடுத்து நிறுத்துகிற, அல்லது நடந்த கலவரங்களை ஒழுங்குபடுத்தி அதை சீரமைக்கிற பணியையும் எதிரிகளை நடவடிக்கை எடுக்கிற பணியையும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நோடல் ஆபீசர் செய்ய வேண்டும். மதுரை மாவட்டத்துடைய நோடல் ஆபீசரான ஒருங்கிணைப்பு அலுவலர் யாரும் போடப்படவில்லை. வன்கொடுமை தடுப்பு சட்ட அந்த கண்காணிப்பு குழுவும் கூடுவதில்லை. இப்படி தொடர்ந்து வன்கொடுமைகள் நடக்கிறது. இந்த வழக்கில் இரண்டு அம்சங்கள் இயற்கையாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு முழுக்கம் கொலைக்களமாக மாறி சொல்லுகிற பட்டியல் சமூக மக்கள், பறையர்கள், கள்ளர்கள், அருந்ததியர் போன்ற சமூகங்கள் மீது தொடுக்கப்படுகிற கொலைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவருடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய நிலங்களை பறித்து கொள்ளையடிக்கிற திட்டம். அரசாங்கத்தை கேட்டால் 12 லட்சம் ஏக்கர் எங்கே என்று கேட்டால் 2 லட்சம் ஏக்கர் இருக்கிறது, 1.5 லட்சம் ஏக்கர் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த நிலங்கள் எங்கே போனது? காணாமல் போன கிணறு போல இந்த நிலங்கள் காணாமல் போய்விட்டதா? 1985ஆம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த UDR திட்டத்தின் மூலமாக அந்த நிலங்களை வகைமாற்றம் செய்து ஆக்கிரமிப்பாளர்களுக்கு பட்டா கொடுத்தார்கள். அதனால் UDR பட்டாவை ரத்து செய்யாமல் உண்மையான பஞ்சமி நிலங்களுடைய அளவுகளை கணக்கிட முடியாது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பஞ்சமி நிலங்களில் தான் பல்வேறு பல நூற்றுக்கு மேற்பட்ட சிப்காட்டுகளும் சிறப்பு பொருளாதார மண்டலம் தேர்வாய் கண்டிகை தொடங்கி பணப்பாக்கம் வரை பல்வேறு இடங்களில் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இப்படித்தான் இங்கே இருக்கக்கூடிய நிலங்களை அபகரித்து அரசே வகைமாற்றம் செய்திருக்கிறது. இப்போது கூட முத்துராஜ் போராடி இருக்கிற அந்த 190 ஏக்கரையும் வகை மாற்றம் செய்து புஞ்சை தரிசாக மாற்றி மூர்த்தி வகையறாக்களுக்கு பட்டா கொடுப்பதற்கான, அவர்கள் சட்டபூர்வமாக ஆக்கிரமிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலங்களில் இறங்கி போராடுகிற நிலையை தமிழ்நாடு அரசு உருவாக்க வேண்டாம். நாங்களே ஒரு 6 மாதம் கெடு தருகிறோம். அவரது நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்கிற 4 மாதங்களுக்குள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை நிலமற்ற பட்டியல் சமூக மக்களுக்கான நிலங்களை பிரித்து கொடுக்காவிட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து இயக்கங்களும் திரண்டு அந்த 190 ஏக்கரிலும் ஏறு போராட்டத்தை நடத்துவோம் என்கிற செய்தியை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைக்கு இங்கே பட்டியல் சமூக ஆணையர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அது குறித்து தலித் விடுதலை இயக்கத்துடைய தலைவர் கருப்பையா அவர்கள் மிக விரிவாக பேசுவார்கள் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் இந்த நாட்டில் சட்டப்படி ஆட்சி நடக்கவில்லை. நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்று என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் ஏழை எளியவர்கள் போட்டிருக்கிற ஆற்றங்கரையோர குடிசைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி தூக்கி எறிகிறார்கள். கூவத்திலும் அடையாறிலும் இருந்து அப்புறப்படுத்துகிறார்கள். கோவில் நிலங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பளித்தால் அதை உடனடியாக நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஆனால் பஞ்சமி நிலங்களை ஆக்கிரமிப்பாளர்களிடம் மீட்டுக் கொடு என்று 1990களில் இருந்து தீர்ப்பு இருக்கிறது. நேற்று 12 11/2025 வரையும் அந்த தீர்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரே உயர்நீதிமன்றம், ஒரே சட்ட ஆட்சி, ஒரே அரசியல் சாசனம், அதன் கீழ் பட்டியல் சமூகத்துக்கென்று இருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு செயல்படுத்துவதற்கு திமுக அரசு இங்கே தடையாக இருக்கிறது, எதிராக இருக்கிறது என்று சொன்னால் இது முழுக்க முழுக்க மக்கள் விரோத, தலித் விரோத, ஏழை விரோத அரசு என்பதை பிரகடனம் செய்கிறோம். மெய்யாக ரெண்டு விஷயம், பஞ்சமி நிலங்களுக்கான பல குழுக்களை அதிமுக ஆட்சியிலும் போட்டார்கள், திமுக ஆட்சியிலும் போட்டார்கள். அந்த குழுக்களுடைய நிலை என்ன என்பது இன்று வரையும் தெரியவில்லை. அது ஒரு ஒப்புக்கு சப்பானியான குழுக்களாக இருக்கிறது. 96ஆம் ஆண்டிலிருந்து இன்றைய தேதி கடந்த தேர்தல் வரை பஞ்சமி நிலங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீட்டுக் கொடுப்போம் என்று திமுகவும் அதிமுகவும் 4 முறை தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை அளித்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு சென்ட் நிலத்தை கூட அவர்கள் எடுக்கவில்லை. எனவே இந்த நிலங்களை மீட்பதற்கான போராட்டத்தை நீங்களே செய்கிறீர்களா? மக்கள் தங்கள் கையிலே அரசியல் சட்டத்தை, சட்ட ஒழுங்கை கையில் எடுக்க ஒத்துக்கொள்கிறீர்களா என்கிற வினாவோடு கேட்டு ஏனைய தோழர்கள் பேச வேண்டிய காலத்தை கணக்கில் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.